இல்ல செல்ல எவனை எடுத்து வந்தான் வீட்டுல இருந்து செல்ல வாங்க ஃப்ரீ ஃபயர் விளையாண்டு ரொம்ப கெட்டு போவாங்க படிக்கல.
ஒரே ஒரு மேட்ச் தாங்கண்ணே. ஒரே ஒரு மேட்ச் தாங்கண்ணே. ஒரே ஒரு மேட்ச் தாங்கண்ணே.
நான் செல்ல வாங்கலாம் வீட்டுல தேடி இருக்கும் ஃப்ரீ ஃபயர் விளையாட செல்ல எடுத்து வந்திருக்கான்.
ப்ளீஸ், ஒரே ஒரு மேட்ச் தாங்கண்ணே.
போன் அடிக்க செல்லுன்னா அங்க எங்க அலையில செல்ல வாங்கலாம்னு தொலைஞ்சிட்டு வீட்டுல தேடி வந்திருக்கேன்.
ஒரே ஒரு மேட்ச், ஒரே ஒரு மேட்ச்.
ஒரு மேட்ச் விளையாடான் தான்.
சரி.
இங்க பாரு, இவங்கெல்லாம் விளங்க இருக்கா இப்படி கேம் விளையாண்ட பிறகு கேம்ல ரொம்ப பாரு.
என்ன மிச்சல்வா இவ்வளவு கோவமா இருக்கு, என்னடப்பா என்னாச்சு?
வீட்டுல இருந்து செல்ல தூக்கிட்டு வந்தானே போன் அடிக்க செல்லுன்னு தான் தேடிட்டு இருக்கேன். எங்க வந்தா ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
இந்த இளைய தலைமுறையை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல.
விளங்காதுக்கா. ஆமாண்ணே, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணேன் இவங்களுக்கு.
அதாவது மிச்சல்வா இந்த விளையாட்டு வந்து எவ்வளவு பாதிப்பு அடையணும்னு தெரியுமா? அதாவது இளைய தலைமுறை கா- இது வந்து கெட்டு போறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வந்து அவங்களோட பெற்றோர்களை தான் சொல்லணும். என்னன்னு கேட்டா படிக்கிற வயசுல இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒழுங்கான கல்வி அதை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. அதாவது அந்த காலத்துல வந்து நம்ம எல்லாம் என்னப்பா கபடி கிரிக்கெட் விளையாடுவோம். கிரிக்கெட் கபடியை வச்சு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்க காவல்துறை அதிகாரி ஆயிருக்கிறாங்க, அரசு வேலையில இருக்கிறாங்க எல்லாருமே. அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து நல்ல வழிக்கு போவோம். அதாவது வந்து ஆன்லைன் விளையாட்டு வந்து என்ன ஆகும்னா இந்த பசங்களுக்கு படிப்பு மண்டையில ஏறாது, மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுவாங்க. இவங்க படிக்க மாட்டாங்க. படிக்காம என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃப்ரீ ஃபயர் பப்ஜினே விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மன அழுத்தத்துக்கு போய் இவங்க வந்து பைசா வாங்கிட்டு போய் அதுக்குன்னு ஒரு ஒரு ரீசார்ஜ் பண்ணாதான் விளையாட முடியும்னு சொல்லி அதை டாப் அப் பண்ணணும் பாருங்க.
ஆமா, டாப் அப் இருக்காங்க தப்பு.
அதனால இவங்க மன அழுத்தமா என்னன்னா ஏ- ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து தற்கொலைக்கு வந்து முன் உதாரணமா இருக்கு இந்த ஃப்ரீ ஃபயர் இந்த ஆன்லைன் விளையாட்டு தான். அதனால இதை தவிர்க்கணும். அதாவது வந்து படிக்கணும், படிக்க மாட்டானு வந்து படிக்கிறதே கிடையாது. அதாவது வந்து படிக்கணும்னா அதாவது வந்து படிப்பு தான் வாழ்க்கையை முன்னுக்கு முன்னேற்ற பாதை கொண்டு போகும். இவனு இப்படி இருந்தானா அதாவது பாடத்துல ஒரு அதிகாரத்துக்கு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இதுல அவனோட மைண்ட் வந்து ஃபுல்லா முழுங்கிரும். நல்லா படிச்சு அதான் நல்லா படிச்சு இவனை வந்து படிச்சு ஒரு வாழ்க்கைக்கு முன்னுக்கு வரணும் அந்த இதுக்கு போக முடியாது.
இவன் என்னன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கேம் விளையாடுதானே தூங்காம.
ஏன்னா இவங்க மைண்ட் ஃபுல்லா இந்த ஃப்ரீ ஃபயர் கேம்ல வந்து அவன் மைண்ட் ஃபுல்லா சிந்தனை ஃபுல்லா இதுல மறைஞ்சிரும். அதனால இவங்க வந்து அதாவது வந்து இவங்க பெற்றோர்களுக்கு வந்து ஒரு அன்பான அந்த ஆஹ் பெற்றோர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, அதாவது இளைய தலைமுறைகளுக்கு உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி நல்லா படிக்கணும்னு சொல்லி செல்லு வாங்கி கொடுத்து அவங்க படிப்பை வந்து ஃபயல் ஆக்கிறாதீங்க.
இவன் என்னடானா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மெடிக்கல் விளையாடுங்க.
அதாவது ரொம்ப க- இந்த இவங்கெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால யாருமே இப்படி இந்த ஃப்ரீ ஃபயர் விளையாட்டுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்காங்க. ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க. கல்வி ஒன்றுதான் சமூகத்தை மாற்றும். நன்றி, வணக்கம்.